நமஸ்காரம். குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கவும், குலதெய்வத்தினுடைய வாசம் நித்தியமும் நம்மளுடைய வீட்டில் இருப்பதற்குண்டான ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை இது. குலதெய்வம் தெரிந்தவர்கள் அல்லது தெரியாதவர்கள், குலதெய்வத்தினுடைய தோஷம், சாபம் அல்லது அருள் முழுமையாக இல்லாதவர்கள் என அனைவரும் செய்யலாம். பௌர்ணமி அல்லது அமாவாசை தினத்தன்று மாலை வேளையில் நம்முடைய வீட்டிற்கு தலைவாசலுக்கு முன்பாக இடத்தை சுத்தம் பண்ணி அந்த இடத்துல ஒரு வாழை இலை போட்டு அங்கே குலதெய்வத்திற்குண்டான படையல்களை வச்சு குலதெய்வத்தினுடைய மந்திரத்தை குறைஞ்சபட்சம் ஒரு பதினெட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ண வேண்டும். இதை நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு மூன்று மாதம் செய்யும் போதே உங்களுடைய தடைகள், காரிய தடைகள் அகன்று உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். இதனுடைய முழுமையான விளக்க ஆடியோ பதிவாக நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் முழுமையாக கேட்டு அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலியமாக குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குருபியோ நம.